Hello viewers, Mahanadhi new promo காவேரியோட காலில் விஜய் விழுந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி என்னை விட்டுட்டு போயிடாத காவேரி, நீ தான் என்னுடைய உலகம், எல்லாம் நினச்சி வாழ்ந்துட்டு இருக்க, இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டு என்ன அது என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, என் பேரன் பண்ணது தப்பு தாம்மா, ப்ளீஸ்மா சொல்கிறத கேளுன்னு எவ்வளோ கேட்டாலுமே வந்து காவேரி இருந்துட்டு இல்லை என்னால் முடியாதுன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. திடீர்னு காவேரி வீட்டை விட்டு போகிற நேரமாக பார்த்து தாத்தா நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்துறாங்க. காவேரிக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. அப்புறமா தாத்தாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இது மாதிரி வந்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, இனிமேலே உங்களுக்கு அதிர்ச்சியான விஷயங்களை நீங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே உடம்புக்கு முடியாத கூட்டிகிட்டு வந்தீங்க, அப்போவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன், ஆனால் இந்த அளவுக்கு வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்காத இவ்வளோ அசால்ட்டாக இருந்திருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சமாக சரியில்லையா, நீங்கள் இவங்களை எந்த அளவுக்கு பார்த்துக்கணும் தெரியுமா அப்படின்றதெல்லாம் டாக்டர் சில அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா தான் வந்து காவேரி நீ இருந்தே தாத்தா சந்தோஷப்படுவாங்க, நீ வீட்டை விட்டு போனால் தாத்தா கஷ்டப்படுவாங்க அப்படின்ட்டு பாட்டி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. காவேரிக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. சாரதா அப்படியெல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியுடைய முடிவு என்ன, தாத்தாவுடைய உயிர் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த வீட்டில் இருக்க போகிறாங்களா இல்லை அந்த ஊரை விட்டே போக போகிறாங்களா அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.